மீண்டும் சிக்கிய செந்தில் பாலாஜி, அப்ரூவல் ஆகும் Tasmac இயக்குனர். அதிரடியாக களமிறங்கிய அமலாக்கத்துறை. நேற்று நடந்த பகீர் சம்பவம். Tasmac தொடர்பாக பதிந்த வழக்குகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன என கேள்வி கேட்ட சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வார காலத்திற்குள் அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லி சமீபத்தில் உத்தரவிட்டது. அந்த சூடே இன்னும் அடங்காத நிலையில் Tasmac நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் விசாகன் IAS வீட்டுக்குள் அதிரடியாக புகுந்து சோதனை நடத்தி இருக்கிறது அமலாக்கத்துறை. அதோடு விசாகனிடம் மேற்கொண்டு விசாரணையை நடத்துவதற்காக தங்களுடைய அலுவலகத்திற்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்துச் சென்றுள்ளனர். மே 16ஆம் தேதி காலை 6:30 மணியளவில் சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள விசாகன் வீட்டில் சோதனையை தொடங்கிய போதே கே ஸ்மார்ட் நிறுவனத்தின் உரிமையாளர் கேசவன் தொடர்புடைய இடங்களிலும், டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் தொடர்புடைய இடங்களிலும் சோதனையை தொடங்கியது அமலாக்கத்துறை. MRC நகரில் உள்ள பிரபலமான அடுக்குமாடி குடியிருப்புக்குள் நுழைந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆட்சி மேலிடத்திற்கு மிக நெருக்கமான ஒரு புள்ளியின் வீட்டு கதவையும் தட்டியிருக்கிறார்கள். வீட்டில் அந்த புள்ளி இல்லாததால் சோதனை மட்டும் நடந்து வருகிறது. இப்படி Tasmac முறைகேடு தொடர்பாக 12 இடங்களில் சோதனை நடத்தி வருகிறது அமலாக்கத்துறை. இந்த சோதனை குறித்து அமலாக்கத்துறை வட்டாரங்களில் விசாரித்தோம். Tasmac முறைகேடு தொடர்பாக கடந்த மார்ச் 6ஆம் தேதி அந்நிறுவனத்தின் தலைமையகத்திலும் அம்பத்தூர் குடோனிலும் சோதனை நடத்தினோம். 3 நாட்கள் தொடர்ந்த அந்த சோதனையில் ஏராளமான ஆவணங்கள் சிக்கின. பார்டெண்டரில் தொடங்கி பணியிட மாற்றங்கள் வரையில் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்திருப்பதை கண்டறிந்தோம். Tasmac நிறுவனத்திற்கு மதுபானங்களை சப்ளை செய்யும் ஆலைகளில் நடத்தப்பட்ட சோதனையில் சுமார் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து Tasmac மேலாண் இயக்குநர் விசாகனுக்கு சம்மன் அனுப்பியிருந்தோம். அதற்குள்ளாக அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கோரி தமிழக அரசும் Tasmac நிர்வாகமும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடர்ந்தன. அதில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்க முடியாது என ஏப்ரல் 23ஆம் தேதி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாக விசாகனுக்கு மீண்டும் சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் அவர் விசாரணைக்கு ஆஜராகவே இல்லை. 2 முறை சம்மன் அனுப்பியும் விசாகன் ஆஜராகாததால் மணப்பாக்கத்தில் உள்ள அவரின் வீட்டில் சோதனையிட்டது அமலாக்கத்துறை. Tasmac கொள்முதலில் தொடங்கி சில மதுபான ஆலைகளுக்கு சாதகமாக ஆர்டர்கள் வழங்கப்பட்டது வரையில் அவரிடம் பல கேள்விகள் கேட்கப்பட்டன. அப்போது வாட்ஸ்அப் உரையாடல்களின் ஸ்கிரீன்ஷாட்டுகள் நகல் எடுக்கப்பட்டு அவை கிழிந்த நிலையில் விசாகன் வீட்டின் அருகே கண்டெடுக்கப்பட்டன. அந்த நகல்களில் டியர் தம்பி என்ற வாசகங்களுடன் Tasmac டெண்டர்கள் தொடர்பாக சில தரவுகளும் சிக்கின.
அதைத் தொடர்ந்து விசாகனிடம் மேல் விசாரணை நடத்துவதற்காக அவரை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து வந்துள்ளோம். தன் தலைக்கு மேலே தண்ணீர் ஓட தொடங்கிவிட்டால் பெரும் பதட்டத்தில் இருக்கிறார் விசாகன். அவரை அப்ரூவராக்கும் முயற்சியும் நடைபெறுகிறது. நடந்த விஷயங்களையெல்லாம் விசாகன் கொட்டத் தொடங்கினால் அதனால் ஆட்சியில் இருக்கும் பலருக்கும் நெருக்கடிகள் முற்றலாம் என்றனர். இந்த ரெய்டில் K Smart Kesavan, Don Pictures, Akash Bhaskaran இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைதான் பலரது புருவத்தையும் உயர்த்த வைத்திருக்கிறது. அவர்களுக்கும் Tasmac முறைகேடுக்கும் என்ன சம்பந்தம்? அவர்களுடைய இடங்களில் ஏன் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது என்ற பல கேள்விகள் எழுந்துள்ளன. அமலாக்கத்துறை அதிகாரி ஒருவர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் உதவியாளராக பணிபுரியும் வாளாடி கார்த்தியின் மைத்துனர்தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். PRR ஸ்வர்ண மாளிகை என்ற நகைக்கடையையும் ஸ்ரீ வேலவன் டிரான்ஸ்போர்ட் என்ற நிறுவனத்தையும் ஆகாஷின் குடும்பம் நிர்வகித்து வருகிறது. சில திரைப்படங்களில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பாளர் அவதாரம் எடுத்து சில முன்னணி நடிகர்களை வைத்து படம் எடுத்துள்ளார். திரைத்துறையில் கடந்த 6 மாதங்களில் அபரிமித வளர்ச்சியை அவர் அடைந்துள்ளார். இந்த சூழலில் Tasmac கொள்முதல் விவகாரங்களில் அவருக்கு தொடர்பிருப்பதாக ரகசிய தகவல்கள் அமலாக்கத்துறைக்கு கிடைத்துள்ளன. அதைத் தொடர்ந்துதான் அவருடைய இடங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கே ஸ்மார்ட் கேசவனும் இந்த திமுக ஆட்சியில் திடீரென வளர்ச்சி பெற்றவர்தான். பள்ளிக்கல்வித்துறையில் ஸ்மார்ட் கிளாஸ் திட்டத்திற்கான ஒப்பந்தத்தை கேரளாவின் கெல்டான் நிறுவனத்துடன் சேர்ந்து கே ஸ்மார்ட் நிறுவனம் எடுத்திருக்கிறது. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் CCTV பொருத்தும் பணியை மேற்கொண்டதும் இந்த நிறுவனம்தான். செந்தில் பாலாஜி சிறையில் இருந்த காலகட்டத்தில் Tasmac நிறுவனம் தொடர்பாக சில விவகாரங்களில் கேசவனின் தலையீடு இருந்ததற்கான ஆதாரங்கள் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கின்றன. அதை ஒட்டியே டி நகரில் உள்ள அவருடைய இடத்திலும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. Tasmac தலைமையகத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் தொடர்ச்சியாகவே இந்த ரெய்டுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. Tasmac மேலாண் இயக்குநர் விசாகனிடம் தொடர்ந்து விசாரணை நடத்த முடிவெடுத்துள்ளோம். விசாரணைக்கு அவர் ஒத்துழைக்கவில்லை என்றால் கைது நடவடிக்கை கூட பாயலாம் என்றார். ஒரு பக்கம் Tasmac தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிந்துள்ள வழக்குகளை CBI விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என நீதிமன்றத்தில் போடப்பட்ட பொதுநல வழக்கு ஆட்சி மேலிடத்தின் கழுத்தை இறுக்க ஆரம்பித்திருக்கிறது. மறுபக்கம் விசாகனை கையில் எடுத்து அவரை அப்ரூவராக்கும் முயற்சியில் அமலாக்கத்துறை வேகம் எடுத்திருக்கிறது. திமுக மேலிட புள்ளிகளுக்கு நெருக்கமான சிலர் அமலாக்கத்துறை சோதனையில் சிக்க வாய்ப்பிருக்கிறது. Tasmac முறைகேடு விவகாரம் நாளுக்கு நாள் சூடாகிக் கொண்டே போகிறது.